தமிழ்நாட்டில் சீமான் முதலமைச்சர் ஆக முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். சீமான் முதலமைச்சர் ஆவதற்காக நாம் தமிழர் கட்சி உருவாகவில்லை என்பதும் அவருக்கு தெரியும். தமிழ்நாட்டில் யாரேனும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொன்னால் பெரியாரை தவிர்த்து எவனும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராகவோ ஆட்சி அதிகாரத்தை பற்றிய கனவோ காண முடியாது. எங்களுக்கு பெரியாரெல்லாம் பெரியார் கிடையாதுங்க, இவங்க தாங்க பெரியாருன்னு காட்டினாரு பாருங்க. அதுல பல தலைவர்களை காட்டினாரு. கூட கொண்டு வந்து அவங்க மாமனார் காளிமுத்த சொருகினாரு பாருங்க. காளிமுத்து பெரியாராம். உன்னை நான் தெலுங்கனாவே ஏத்துக்கிறோம், உன்னை நான் வந்து கன்னடானாவே ஏத்துக்கிறேன் அப்படின்னு நல்லா உணர்ச்சி பூர்வ பேசுறாரு. இப்போ எங்க அக்கா கயல்விழியை நான் என்னவா ஏத்துக்கணும்னு சீமான் சொல்லணும். ஒரு தமிழராக இருக்கிற சீமானுக்கும் தெலுங்கராக இருக்கிற கயல்விழிக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அல்லவா பிரபாகரன். அவர் எந்த மொழியை சார்ந்தவர் என்று நாம் தமிழர் கட்சி ஏற்கிறது, நாங்கள் எந்த மொழியை சார்ந்தவர் என்று ஏற்க வேண்டும். நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் நான் கிறிஸ்தவர் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு எது தயக்கம்?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் மிக எழுச்சியோடு முன்னெடுத்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆரிய அடிவருடிகளும் திராவிட கோட்டையும் மாநாட்டினுடைய தலைவர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கு. ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாணவரணி செயலாளர் அன்பு சகோதரர் அதர்மம் மனோஜ் அவர்களே, இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு இயக்கங்களினுடைய தலைவர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற tamilpuligal கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் பொதுச் செயலாளர் பேரறிவாளன் அவர்களே, பொருளாளர் சிறுத்தை செல்வன் அவர்களே, தம்பி கலைவேந்தன் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, அண்ணன் பலராமன் அவர்களே, தம்பி புலி பார்த்திபன் அவர்களே, திருவண்ணாமலை வெங்கடேசன் அவர்களே, திருவண்ணாமலை துரை அவர்களே, பெரம்பலூர் குரல் வள்ளுவன் அவர்களே, வழக்கறிஞர் அமரன் அவர்களே, பெரம்பலூர் மருதமுத்து அவர்களே, சென்னை தேவேந்திரன் அவர்களே, ஆற்காடு பகுதியை சார்ந்த தம்பி கஜா அவர்களே, ராணிப்பேட்டை ஜானகிராமன் அவர்களே, ஆற்காடு கௌதமன் அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, வாணியம்பாடி சுதர்சனன் அவர்களே, விழுப்புரம் ஜனார்த்தனன் அவர்களே, முத்துலட்சுமி அவர்களே, வந்தவாசி துரை அவர்களே, அருண் அவர்களே, சூர்யா அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தேசிங் அவர்களே, தினேஷ் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற என் இனமான உறவுகளை உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்ப்புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த மாலை நேர வணக்கத்தினை முதற்கண் உறுத்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, சமீப காலத்தில் ஒரு பேசுபொருளாக வந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடத்தின் மீதான ஒரு தாக்குதலை எதிர்கொள்ளும் விதமாக தோழர் மனோஜ் அவர்கள் பல்வேறு முன்னெடுப்புகளை அவருக்கே உரித்தான பாணியிலே தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். அதற்கு இது சற்று மாறாக ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு தெளிவை இங்கே முன்னெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல்வேறு அறிவார்ந்த தலைவர்களை அழைத்து இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஒழுங்குபடுத்தியதற்காக முதலில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திற்கு நான் சார்ந்திருக்கிற தமிழ்ப்புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தொடர்ந்து பெரியாரியமும் இந்த திராவிடமும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுத்திக் கொண்டே வருகிறது. ஆனால் நமக்கெல்லாம் இப்பொழுது சீமான் அவர்கள் வந்த பிறகுதான் பெரியார் மிக மோசமான தாக்குதலுக்கு ஆளாக்கப்படுகிறார் என்பது போன்ற ஒரு பார்வையும் ஒரு பதட்டமும் அல்லது ஒரு ஆத்திரமும் கோபமும் இயல்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுதான் உண்மை என்று சொன்னால் அது அப்படி அல்ல. சீமானுக்கு முன்பாகவே ஆரியத்திற்கு எதிரான யுத்தத்தை திராவிடம் என்கிற பெயரில் எப்பொழுதெல்லாம் முன்னெடுத்தார்களோ, குறிப்பாக 100 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரியத்துக்கு எதிராக இந்த கருத்தை முன்னெடுத்த காலத்திலே இருந்து தொடர்ந்து திராவிடம் தாக்குதலுக்கு உட்பட்டு கொண்டுதான் வருகிறது. ஆனால் அதிலே ஒரு வெற்றி, அதிலே ஒரு சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், எத்தனை முறை திராவிடத்தின் மீது தாக்குதல் தொடுத்தாலும் அத்தனை முறையும் வெற்றி பெற்றதுதான் திராவிடத்தினுடைய வரலாறு. சீமானை விட மிகப்பெரிய தலைவர்கள் என்று போற்றப்படுகிற ம.பொ.சி உள்ளிட்ட பல தலைவர்கள் திராவிடத்திடம் முட்டி மோதி தோற்ற வரலாறுகள் உண்டு. சீமானை விட மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் பெரியாருக்கு எதிராக பேசி திரும்ப பெரியாரியத்திடமே சரணடைந்த வரலாறுகள் உண்டு. எனவே அவர்களெல்லாம் முட்டி மோதி அவர்களையெல்லாம் வெற்றி கொண்ட இந்த திராவிடத்திற்கு ஒரு பகுத்தறிவு இல்லாத, ஒரு அறிவியலுக்கு புறம்பான்மை, ஒரு சாதாரண இந்த சீமானை எதிர்கொள்வது ஒரு மிகப்பெரிய செய்தி அல்ல. ஆனால் இந்த தாக்குதல் எப்பொழுதுமே எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது, இப்பொழுது அதைவிட கூடுதலாக சீமான் இதை ஏன் ஒரு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார் என்பதுதான் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அல்லது அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தோழர்களே, நமக்கு தெரியும், இந்த தலைமுறையில இனி வரக்கூடிய தலைமுறைகள் நாம் தொடர்ச்சியாக பெரியாரை பற்றி, திராவிடத்தை பற்றி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வரலாறுகளை, செய்திகளை கடத்தாததனுடைய விளைவாக இன்றைக்கு சீமான் பேசுவதெல்லாம் உண்மை என்பதை போன்ற ஒரு கும்பல் அதை நம்பிக்கொண்டு பல்வேறு குழுக்களாக இன்றைக்கு சிதறி பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றிற்கெல்லாம் அடிப்படை நோக்கம் என்ன, காரணம் என்ன, அதுதான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய மிக செய்தி அல்லது அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய செய்தி. திராவிடம் என்கிற இந்த கோட்பாடு நமக்கு தெரியும், இது ஆரியத்திற்கு எதிராக, ஒரு ஆரியத்திற்கு எதிராக கையாளப்பட்ட ஒரு கருத்தியல் சித்தாந்தம். ஆனால் இன்றைக்கு எப்படி இந்த கருத்தை மடைமாற்றுகிறார்கள் என்று சொன்னால், பிற மொழியாளர்கள் தான் வசதியாக வாழுவதற்கு இந்த சொல்லாடலை பயன்படுத்தி பிற மொழியாளர்கள் ஆளுவதற்கான ஒரு கருத்தாக்கமாக இது உருவாக்கப்பட்டது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை தொடர்ச்சியாக உணர்ச்சி பூர்வமாக சீமான் பேசி வருகிறார். இதற்கு பல மேடைகளிலே நாம் பதில் சொல்லியாகி விட்டது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திராவிடம் என்ன செய்தது, பெரியார் என்ன செய்தார், திராவிடமும் பெரியாரினுடைய தேவையும் எவ்வளவு முக்கியமானது என்பதை நம்மை விட அதிகமாக சத்தமாக பேசியவர் சீமான். நம்மை விட அவர் பலமாக பேசியிருக்கிறார். எனவே பெரியாரை பற்றி, திராவிடத்தை பற்றி சீமானுக்கு தெரியாத ஒரு செய்தியெல்லாம் அல்ல. இன்றைக்கு சொன்ன எல்லா செய்திகளுக்கும், இன்றைக்கு எதையெல்லாம் அவர் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ அந்த விமர்சனத்திற்கெல்லாம் சீமானே பதில் சொல்லி இருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு மறைத்து மறந்து இன்றைக்கு வேறொரு நோக்கத்தில் இந்த செய்திகளை அவர் கடத்த முயற்சிக்கிறார். அது யாருக்காக? அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? சீமான் தெளிவாக பேசுகிறார், பிற மொழியாளர்கள் முதலமைச்சராக இருந்த காரணத்தினால்தான் தமிழ் வளர்ச்சி அடையவில்லை, தமிழ்நாடு வளர்ச்சி அடையவில்லை. எனவே பிற மொழியாளர்கள் ஆளுவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது, தமிழன் ஒருவன் தான் ஆள வேண்டும் என்கிற ஒரு கருத்தை உணர்ச்சி பூர்வமாக பேசி வருகிறார். அந்த தமிழன் என்பவர் யார் என்று சொன்னால், பிறப்பின் அடிப்படையில் அல்லது அவருடைய பாணியிலே சொல்ல போனால், ஒரு தமிழ் தகப்பனுக்கும் ஒரு தமிழ் தாய்க்கும் பிறந்தவர் தான் தமிழர் என்கிற கோணத்தில் அவர் பேசி வருகிறார். ஆனால் மானுடவியல் அறிஞர்கள் எல்லாம், இந்த வரலாறுகளை தெரிந்தவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவை பற்றி பல ஆய்வுகளை அல்லது மக்களை பற்றி பல ஆய்வுகளை அவர் முன்னெடுத்திருக்கிறார்.
அம்பேத்கர் சொல்லுகிறார், இந்தியாவிலே வாழக்கூடிய மக்கள் தாசர்களாக இருந்தார்கள், அவர்கள்தான் திராவிடர்களாக இருந்தார்கள், அவர்கள்தான் நாகர்களாக இருந்தார்கள், அவர்கள்தான் தமிழர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்தியாவிலே வாழக்கூடிய மக்கள் நாகரினத்தை சார்ந்த தமிழர்கள் தான். இந்தியாவை யாரேனும் ஒரு மொழியை சார்ந்தவர்கள் கொண்டாடுவதற்கு உரிமை உண்டு என்று சொன்னால் அது தமிழர்கள் தான் என்று பல இடங்களிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் அந்த அம்பேத்கர் அவர்களே தன்னுடைய ஆய்வில் மிக தெளிவாக சொல்லுவது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் தமிழாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், அல்லது குடியாக இருக்கலாம், அல்லது சாதியாக இருக்கலாம். இவையெல்லாம் எப்போது வந்தது என்று சொன்னால் இனக்கலப்பு ஏற்பட்ட பிறகுதான் இவையெல்லாம் உருவானது. எவையுமே இனக்கலப்பு ஏற்படாத ஒரு மக்கள் குமுகம் உருவாகவே இல்லை. எனவே இனக்கலப்பிற்கு பிறகு உருவானது என்பது வரலாறு. ஒருவேளை சீமான் சொன்னதை போல இந்த சாதி உருவான பிறகாவது இனக்கலப்பு ஏற்படாமல் தடுக்க முடியுமா என்றால் அதுவும் அறிவியலுக்கு புறம்பானது. ஒரு சாதியை சார்ந்த அல்லது ஒரு குடியை சார்ந்த அல்லது ஒரு மொழியை சார்ந்த அல்லது ஒரு இனத்தை சார்ந்த ஒருவர் இன்னொரு இனத்தோடு கலப்பினம் ஏற்படுத்தாமலே இருக்கிறார். ஒரு மொழியை சார்ந்தவர் இன்னொரு மொழியை சார்ந்தவரோடு கலப்பினமே ஏற்படவில்லை. ஒரு சாதியை சார்ந்தவர் இன்னொரு சாதியை சார்ந்தவரோடு கலப்பினமே ஏற்படவில்லை. தூய தமிழ் சாதிகள் அல்லது தூய தமிழ் குடிகள் கலப்பினம் இல்லாத குடிகளோ சாதிகளோ மொழியை சார்ந்தவர்களோ இனத்தை சார்ந்தவர்களோ இருக்கவே முடியாது, இருந்ததாக வரலாறு இல்லை. இதுதான் நிதர்சனம், இதுதான் யதார்த்தம். இந்த நிலையில இருந்து பார்க்கிற போது ஒரு தூய சாதியை சார்ந்த, ஒரு தூய இனத்தை சார்ந்த, ஒரு தூய மொழியை சார்ந்த ஒருவர் இருக்க முடியாது என்பதுதான் நாம் பல இடங்களிலே யதார்த்தத்தை பேச வரக்கூடிய செய்தி. எனவே நிலைமை இப்படி இருக்கிற போது தமிழர் அல்லாதவர்கள் ஆண்டார்கள், ஆளுகிறார்கள். எனவே தமிழன் ஆண்டால் இங்கே எல்லாமே மாறிவிடும் என்பது போன்ற ஒரு செய்தியை அவர் உருவாக்குவதன் மூலமாக அவர் வெளிப்படையாக என்ன பேசுகிறார்? என்னிடம் இந்த நாட்டை கொடுங்கள், நான் முதலமைச்சராகிவிட்டால் இது எல்லாம் சரியாகிவிடும் என்று அவர் தொடர்ச்சியாக அவர் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர வேண்டும் என்கிற ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக பேசுவதும் அதற்கு தடையாக பிறமொழியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதும் தான் அவருடைய சாராம்சமாக தெரிகிறது. அதைத்தான் அவர் தமிழ் தேசியம் என்று முழங்கி வருகிறார். உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்பது முதலமைச்சர் ஆவதுதான் தமிழ் தேசியமா? ஒருவேளை சீமான் முதலமைச்சர் ஆகிவிட்டால் அவர் சொன்னதை போல கச்சத்தீவை ஒரு படவையை கொண்டு உருவாக்க முடியுமா? மீட்டு கொண்டு வந்து விட முடியுமா? அதை அவர்களுடைய தம்பிகள் சீமான் முதலமைச்சர் ஆகிவிட்டால் கச்சத்தீவை ஒரு படையை உருவாக்கி மீட்டு வந்துவிட முடியும் என்று உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறாரே, அதை அந்த தம்பிகள் நம்புகிறார்களா? அது சாத்தியமா? அல்லது சீமான் முதலமைச்சர் ஆகிவிட்டால் தமிழ்நாடு கடன் பெற்றிருக்கிறதே பல லட்சம் கோடி, மஞ்ச நோட்டீஸ் அனுப்பிவிடுவேன், நான் கடனை கட்ட முடியாது என்று முதலமைச்சராக சீமான் வந்தால் அதை சரி செய்து விடுவார் என்று மேடையிலே பேசுகிறாரே, அது சரிதானா? அதை அந்த தம்பிமார்கள் நம்புகிறார்களா? இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எதெல்லாம் சாத்தியம் இல்லையோ, எவையெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானதோ, எவையெல்லாம் பகுத்தறிவுக்கு முரணானதோ அவற்றையெல்லாம் செய்வதைப் போல பேசி வரக்கூடிய ஒரு தொடர் பிரச்சாரங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. என் அன்பிற்குரியவர்களே, முதலமைச்சர் ஆவது தமிழ் தேசியம் அல்ல. தமிழ் தேசியத்திற்கு பல முறை பல வரையறைகளை நாம் சொல்லிவிட்டாச்சு. எனவே முதலமைச்சர் ஆவது ஒரு தமிழ் தேசியம் அல்ல. அப்படி என்றால் இன்றைக்கு சொல்லுகிறாரே அடிக்கடி மேடையிலே, மானமுள்ள பிரபாகரனுடைய மகனாக இருக்கிற நான் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துவிட்டால் என்று உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறார். அதன் மூலமாக பிரபாகரனுடைய மகனாக தன்னை அறிவித்துக் கொள்கிறார். ஆனால் அவருக்கு ஒன்றை லாபகமாக மறைத்துக் கொள்கிறார். அவருடைய தகப்பன் என்று சொல்லக்கூடிய பிரபாகரன், அவர் நமக்கு தலைவர் என்பது மாற்று கருத்தில் நம்முடைய தலைவர் தான். அவருடைய தகப்பனாக அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய பிரபாகரனை விடுதலை புலிகளை, தமிழ் ஈழ மக்களை திராவிடர்கள் என்றுதானே அழைத்துக் கொண்டார் என்கிற வரலாறு சீமானுக்கு தெரியுமா தெரியாதா? இன்னும் வெளிப்படையாக தன்னை திராவிட புலிகள் என்றுதானே சொன்னார்கள். தமிழ் ஈழத்தில் வந்திருக்கிற திராவிடர்கள் என்றுதானே வெளி உலக மாநாடுகளிலே உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். போரும் சமாதானமும் என்கிற அந்த நூலிலே மிக தெளிவாக தன்னை திராவிடர்கள் என்று அவர்கள் பிரகடனப்படுத்திக் கொள்கிற அந்த வரலாறுகள் பதியப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் ஏதோ திராவிடத்தை பெரியாரே கண்டுபிடித்ததை போல, பெரியாருக்கு முன்னால் அதை யாரும் பயன்படுத்தாததை போல, அல்லது பிரபாகரன் பயன்படுத்தாததை போல தொடர்ச்சியாக பேசி வருவது யாரை ஏமாற்றுவதற்கு என்பதை நாம் அடுத்த தலைமுறைக்கு விளங்க வைக்கக்கூடிய ஒரு தேவையும் நெருக்கடியும் ஏற்பட்டிருக்கிறது தோழர்கள். எனவே அந்த அடிப்படையில தான் பல விடயங்களில் நாம் சொல்லியாச்சு. இப்ப உதாரணத்துக்கு பெரியார் கண்டுபிடித்ததல்ல திராவிடம். திராவிடத்தை அதற்கு முன்னாலேயே அயோத்திதாச பண்டிதர் பேசியிருக்கிறாரு, ஜான் ரத்தினம் பேசியிருக்கிறாரு, நிறைய வரலாறுகளை பல சான்றுகளோட சொல்லியாச்சு. அதனால அது நல்லாவே தெரியும் இது பெரியார் கண்டுபிடிப்பு அல்ல என்பது. ஆனாலும் தொடர்ச்சியாக திராவிடத்தை பெரியாரை அவர் அடையாளப்படுத்துவது எதற்காக ஏன் என்பதை நாம் ஆழமாக அடுத்த தலைமுறைக்கு புரிய வைத்து விட்டால் போதும் என்று நான் கருதுகிறேன். எனவே அதன் மூலமாக நான் சொல்லக்கூடிய செய்தி, நாம் கூட நம்பிக்கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டில் சீமான் முதலமைச்சர் ஆவதற்காக ஒரு இயக்கம் நடத்துகிறார் அல்லது சீமான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிதர்சனம் அது அல்ல. ஏனென்றால் தமிழ்நாட்டில் சீமான் முதலமைச்சர் ஆக முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். சீமான் முதலமைச்சர் ஆவதற்காக நாம் தமிழர் கட்சி உருவாகவில்லை என்பதும் அவருக்கு தெரியும். தமிழ்நாட்டில் யாரேனும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று சொன்னால் பெரியாரை தவிர்த்து எவனும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராகவோ ஆட்சி அதிகாரத்தை பற்றிய கனவோ காண முடியாது. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த வேண்டும் என்று சொன்னால், அது பெரியாரை தவிர்த்த ஒரு அரசியலை தமிழர்கள் ஏற்க மாட்டார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும், தமிழர்களுக்கும் தெரியும், அது சீமானுக்கும் தெரியும். ஆனால் ஏன் பெரியாரை விமர்சிக்கிறார், ஏன் பெரியாரை எதிர்த்த செயலை நிறுத்துகிறார் என்று சொன்னால், இந்த முதல்வர் நாற்காலியிலே சீமான் அமர்வது முக்கியமல்ல, ஒரு பாப்பானை அல்லது ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை அந்த நாற்காலியிலே அமர வைப்பதற்கு அவர் முயற்சிக்கிறார். இதை நாம் அடையாளம் கண்டிருக்கிறோமோ இல்லையோ, குருமூர்த்தி மிக தெளிவாக அடையாளம் கண்டுவிட்டார். குருமூர்த்தி சொல்லிவிட்டார், அவர் நம்முடைய ரத்தம்னு. நாம பேசக்கூடிய அரசியலை தமிழ்நாட்டில் இப்ப சீமான் சரியாக பேசுகிறார் என்று யார் சொல்கிறார்? குருமூர்த்தி சொல்லுகிறார். அப்ப குருமூர்த்தி சீமானை ஒரு ஒரு இடத்திற்கு, ஒரு அடையாளத்திற்கு கொண்டு வந்து விட்டார். ஆக குருமூர்த்தியினுடைய அரசியலை சீமான் பேசுகிறார். குருமூர்த்தி யாரை முதல்வராக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த வேலை திட்டத்தை சீமான் சரியாக முன்னெடுக்கிறார். எனவே சீமான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பது அல்ல செய்தி. ஒரு பார்ப்பனரை அல்லது ஆரிய கருத்தாக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவனை அந்த இடத்தில் அமர வைப்பதற்கு தடையாக பெரியார் இருக்கிறார், திராவிடம் இருக்கிறது. இங்கே சொன்னார்களே திராவிட கோட்டை, திராவிட கோட்டை யாரிடமிருந்து யாரை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது? ஆரிய ஆதிக்கத்தில் இருந்து தமிழர்களை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு திராவிட கோட்டையை பிராமண கடப்பாறையை கொண்டு வந்து நான் இடிக்கிறேன் என்று சொல்கிறார். பிராமண கடப்பாறை என்பது எந்த அரசியலை குறிப்பது? திராவிட கோட்டை என்பது எந்த அரசியலை உருவாக்குவது என்பது நமக்கு தெரியும். ஆக வெளிப்படையாகவே பிராமணிய அரசியலை, பார்ப்பனிய அரசியலை, ஆரிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக வந்துவிட்டது என்பதுதான் இது நமக்கு வெளிப்படையாக காட்டுகிறது. எனவே இவற்றை புரிந்து கொண்டு சீமானை அப்புறப்படுத்துவதல்ல, நாம் தமிழர் கட்சியை அப்புறப்படுத்துவதல்ல, ஆரிய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் நுழைந்து விடாமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் பெரியாரியமும் திராவிடத்தையும் மிக அழுத்தம் திருத்தமாக உயர்த்தி பிடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தோழர்களே, ரொம்ப நிறைய செய்திகளை சொல்லிட்டோம். ஒரு தமிழர் தமிழர் அல்லாத ஒரு அரசியலை பேசுறாரு. நாம இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா நம்ம அரசியல் நாகரிகம் கருதி இங்க அருள்மொழி அம்மா பேசும்போது சொன்னாங்க, நாமெல்லாம் பேச சில விஷயங்கள் தயங்குறதுனால வாய் கூசாம எதையாவது பேசி அதை உண்மையை போல நம்ப வைக்கக்கூடிய முயற்சியை எடுக்கிறார். அதற்கு அவர் பயன்படுத்துகிற ஆயுதம், அவர் முன்னெடுக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரு சாதியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பெரியாருக்கு எதிராக வஉசியை கொண்டு வந்து நிறுத்துறாரு. இப்போ நம்ம பெரியாரை ஆதரிக்கிறோம்னு வஉசியை விமர்சிக்க முடியாது. வஉசியும் நமக்கான தலைவர். பெரியாருக்கு எதிராக பாரதிதாசனை கொண்டு வருகிறார். பெரியாருக்கு எதிராக பல பெரியோர்கள் என்று பல தலைவர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார். நமக்கு என்ன பிரச்சனைனா, அவருக்கு என்ன பிரச்சனைனா, பெரியாரை எவ்வளவு நாள் தரந்தாழ்ந்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். அதற்கு உதவியாக பிற தலைவர்களை, பல சாதி தலைவர்களை கூட அவர் கையில் எடுத்துக்கிறார். அவர்கள் தான் பெரியார், பெரியார் எங்களுக்கு பெரியாருன்னு சொல்றாரு. ஆனா உண்மை என்ன, வரலாறு என்னன்னு சொன்னா, இவர் யாரையெல்லாம் பெரியாருன்னு சொன்னாங்களோ அவர்களுக்கெல்லாம் பெரியார் தந்தை பெரியார் தான் என்பதுதான் வரலாறு யதார்த்தம். இவர் சொன்ன யாராவது வஉசி பெரியாரை விமர்சித்தது உண்டா? வஉசி பெரியாரை பெரியார் என்று ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? மறைமலை அடிகளார் பெரியாரை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பாரதிதாசனாக இருக்கலாம். சொல்லிக்கொண்டே இவர் யாரையெல்லாம் பெரியார் என்று சொல்லாரோ அவரெல்லாம் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள். இதுல என்ன விஷயம்னா, எங்களுக்கு பெரியாரெல்லாம் பெரியார் கிடையாதுங்க, இவங்க தாங்க பெரியாருன்னு காட்டினாரு பாருங்க. அதுல பல தலைவர்களை காட்டினாரு. கூட கொண்டு வந்து அவங்க மாமனார் காளிமுத்த சொருகினாரு பாருங்க, காளிமுத்து பெரியாராம். இப்போ எங்க அப்பன் பிரபாகரன், அதாவது பிரபாகரனுடைய மகன் நான் சொன்னார்ல, அந்த உங்க அப்பன் பிரபாகரனை, எங்கள் தலைவர் பிரபாகரனை தூக்குல தொங்க போடுங்கன்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றும் போது அதை ஆதரிச்சு அமுக்கிட்டு அடக்கி ஒடுக்கி உட்கார்ந்தவன் இந்த அவருடைய மாமா. நான் மாமான்னு சொல்ல மாட்டேன், நிறைய குமரன்லாம் இருக்கு, நான் மாமான்னு சொல்ல மாட்டேன். அவருடைய மாமா பிரபாகரனை தூக்கிலிட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பேசுகிற போது அமர்ந்திருந்தவர். இப்ப பிரபாகரனும் பெரியாரு, பிரபாகரனை தூக்கில போடணும்னு சொன்ன காளிமுத்தும் பெரியாருன்னு சொல்றாங்க. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நடுநிலைன்னு ஒண்ணு கிடையாது. ஒண்ணுல ஒரு நல்ல அரசியல்வாதி அல்லது ஒரு நல்ல தலைவன் யாராக இருக்க முடியும்?
இரண்டு பக்கம் இருக்கிறது என்று சொன்னால் எந்த பக்கம் பாதிக்கப்படுகிறதோ அல்லது எந்த பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் தான் நிற்க முடியும். இப்போ காளிமுத்தும் பெரியாரு, பிரபாகரனும் பெரியாருன்னு எப்படி நேர்த்தட்டில் நிறுத்த முடியும்? இது மாதிரி நிறைய பேரை சொல்லலாம், நிறைய பேரை சொல்லலாம். ஏன்னா இதையெல்லாம் நம்ம பேச மாட்டோம்ங்கிறதுனாலதான் அவர் அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிடறார். இப்போ நான் வெளிப்படையாக அல்லது சில செய்திகளை சொல்லுவது, இன்றைக்கு தமிழர் தமிழர் அல்லாதோர் அதுதான் அவருடைய மெயின் பாலிடிக்ஸா எடுத்திருக்கிறார். இப்போ தமிழர்னு அவர் சில சாதிகளை சொல்றாரு, தமிழர் அல்லாதோர் சில சாதிகளை சொல்றாரு. அவர் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லட்டும், பிரச்சனை அது இல்லை. இப்ப நாம ஆரியத்திற்கு எதிரான அரசியலை முன்னிறுத்தக்கூடிய இயக்கங்களாக நம்ம இருக்கிறோம். இப்போ ஆரியர்களை அல்லது பிராமணர்களை அல்லது பார்ப்பனர்களை சீமான் தமிழராக ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? அது முக்கியமான செய்தி. பார்ப்பனர்கள் தமிழர்கள் என்று சொன்னால் எப்படி பிறமொழியாளர்கள் தமிழர்கள் இல்லை என்றாகிவிடும்? ஓ, தமிழர் அல்லாதோர் பிறமொழியாளர். இப்ப உதாரணத்துக்கு ஒரு அருந்ததியரை கூட அவர் அப்படிதான் வகைப்படுத்துறார். அது நாயக்கரோ ரெட்டியாரோ இந்த சாதிகள் எல்லாம் தமிழர் அல்லாதோர்னு சொல்றாரு. சரி, இப்போ நான் கேட்கறது பிராமணர்கள் அல்லது பார்ப்பனர்கள் தமிழர்களா இல்லையா? பார்ப்பனர்கள் தமிழர்கள் என்று சொன்னால் எப்படி? பார்ப்பனர்களை நீ எந்த அடிப்படையில் தமிழராக ஏற்றுக்கொண்டாய்? இல்லை என்றால் அவர்கள் தமிழர்கள் இல்லை என்று உன்னால் வெளிப்படையாக இப்ப பேச முடியுமா? சரி, இப்போ இப்படி வச்சுக்கலாம், இவங்கெல்லாம் பிறமொழியாளர்கள்னா இப்ப சீமானுடைய மனைவி அக்கா கயல்விழி இருக்கிறாங்க, இவங்க எந்த மொழியை சார்ந்தவர்கள்? இதை வெளிப்படையா அவர் சொல்றாரு, நீ தெலுங்குன்னா தெலுங்கனாவே இருந்துட்டு போடா, நீ ஏன் தமிழனாக ஆசைப்படுற அப்படி கேட்கிறாரு. நீ மலையாளி மலையாளியாகவே இருடா, நீ ஏன்டா தமிழனாக ஆசைப்படுற? உன்னை நான் மலையாளியாவே ஏத்துக்கிறோம், உன்னை நான் தெலுங்கனாவே ஏத்துக்கிறோம், உன்னை நான் வந்து கன்னடானாவே ஏத்துக்கிறேன் அப்படின்னு நல்லா உணர்ச்சி பூர்வ பேசுறாரு. இப்போ எங்க அக்கா கயல்விழியை நான் என்னவா ஏத்துக்கணும்னு சீமான் சொல்லணும். இதைத்தானே சொல்லணும். நீ சீமான தமிழரா நான் ஏற்கணுமா? கயல்விழியை நான் தமிழரா ஏற்கணுமா? கயல்விழியை நான் தெலுங்கரா ஏற்கணுமா? கயல்விழியை நான் கன்னடரா எதுவா ஏற்கணும்? இதற்கு பதில் உண்டா? சரி, இந்த மாதிரி நீ பேசுகிற போது அது அரசியலுக்கு உட்படுத்த வேண்டுமா இல்லையா? வெளிப்படையாக அதுதான் செய்தி. இன்னும் சொல்லணும்னா எதையுமே இப்போ உதாரணத்துக்கு அவர் தான் சொல்றாரு, சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ அவரு இதெல்லாம் நாங்க விரும்பாத அரசியல், நாங்கெல்லாம் பேசாத அரசியல், பேசக்கூடாதுன்னு நினைக்கிற அரசியல். இப்போ நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கயல்விழி அவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர் என்பதை உன்னால் மேடையில் பேச முடியுமா முடியாதா? உங்களுடைய மகன் பிரபாகரன் தெலுங்கு மொழியை சார்ந்த கயல்விழிக்கும் தமிழ் மொழியை, நான் உங்களை மலையாளின்னு சொல்றாங்க, நான் அப்படிலாம் கூட சொல்லல, நீங்க தமிழராகவே இருங்க. ஒரு தமிழராக இருக்கிற சீமானுக்கும் தெலுங்கராக இருக்கிற கயல்விழிக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அல்லவா பிரபாகரன், அவர் எந்த மொழியை சார்ந்தவர் என்று நாம் தமிழர் கட்சி ஏற்கிறது, நாங்கள் எந்த மொழியை சார்ந்தவர் என்று ஏற்க வேண்டும்.
வெளிப்படையா அறிவிங்கன்னு சொல்றீங்களா நீங்க? இப்ப உதாரணத்துக்கு உங்களுடைய பேர் சைமன்னு சொல்றாங்க, அது கிறிஸ்தவ பேரு, நீங்க எல்லாம் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்கன்னு சொல்றாங்க. நான் அதுலயும் உடன்பாடு இல்லை. ஆனா நான் கேட்கிறேன், நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் நான் கிறிஸ்தவர் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு எது தயக்கம்? என் பெயர் சைமன் தான், என் குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் தான் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு எதை தடையாக இருக்கிறது? நீ எல்லா சாதிகளுக்கும் பெருமை பேசுகிறாயே, எல்லா சாதிக்கும் சுய பெருமை என்கிற பெயரிலே ஒரு விஷத்தை அப்படி என்று சொன்னால் நீ எந்த சாதியை சார்ந்தவர் என்று மேடையிலே உன்னால் பேச முடியுமா? ஆக நீ எல்லோரையும் இந்த சாதி என்று ஒருவனை சொல்ல வைக்கிறாய், இந்த மொழிக்காரன் என்று ஒருவனை சொல்ல வைக்கிறாய், இந்த மதத்துக்காரன் என்று ஒருவனை சொல்ல வைக்கிறாய். ஆனால் நீ இந்த சாதியை சார்ந்தவன் என்று சொல்ல மறுக்கிறாய், நீ இந்த மதத்தை சார்ந்தவன் என்று சொல்ல மறுக்கிறாய், உன்னுடைய மனைவி இந்த மொழியை சார்ந்தவர் என்று சொல்ல மறுக்கிறாய். இப்படி உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உன்னை சார்ந்த எல்லாவற்றையும் மறைத்து வைத்துக் கொண்டு பிறரையெல்லாம் அந்த நிலைக்கு தள்ளுவது எந்த வகையான அரசியல் என்பதை நீங்கள் வெளிப்படையாக பேசிவிட வேண்டும். பேசிடணும். அதுதான் உண்மையான தரமான நேர்மையான ஒரு அரசியல்வாதிக்கு அழகு. அதுல சொல்றான், அதுக்கு விளக்கம் கொடுக்குறான். நான் கேட்டேன், அவங்க என்ன மொழியை அதுக்கு கொடுக்குறான்? இல்ல, அவங்க தெலுங்கு மொழியை சார்ந்தவங்க தான். ஆனா தமிழ்நாட்டினுடைய வரலாறை பொறுத்த மட்டும் தகப்பன் வழியில தகப்பன் என்ன சாதியோ அந்த சாதியத்தான் எடுத்துக்கணும்னு புது அடையாளம் கொடுக்குறான் அவன். அப்போ இவையெல்லாம் நாம் பேச வேண்டிய அரசியலாக இருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் விளக்கத்தை கொடுத்துவிட்டு பிற அரசியலை அவர் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த மேடைகளிலே நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக நான் பார்க்கிறேன் தோழர்களே. எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு திராவிடமும் அல்லது திராவிட கோட்டையும் இன்றைக்கு தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக இருக்கிறது, ஒரு எஃகு கோட்டையாக இருக்கிறது. இந்த கோட்டையை தகர்ப்பதற்குத்தான் பார்ப்பனியம், அது பிராமணியம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பார்ப்பனியம் இந்த திராவிட கோட்டையை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கோட்டையின் கதாநாயகனாக இருக்கிற தந்தை பெரியாரை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக தரம் தாழ்ந்த அரசியலை முன்னெடுத்து எப்படியேனும் பெரியாரை அப்புறப்படுத்தி விடலாம், அதன் மூலமாக திராவிட கோட்டையை சிதைத்து விடலாம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள். எங்களை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். திராவிட கோட்டை என்பது பெரியாரால் உருவாக்கப்பட்ட கோட்டையாக இருந்தாலும் தமிழர்கள் நாங்கள் அந்த கோட்டைக்கு பாதுகாப்பு அரணாக நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசியம் பேசுகிற நாங்கள் எஃகு கோட்டையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே சொல்லி, திராவிட கோட்டையை நீ அல்ல எவராலும் இந்த கோட்டையை சரித்து விட முடியாது என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.